தேவனை பொறுத்த வரைக்கும் நம்மளுடைய பரலோக பிதா மிக பொறுமை உள்ளவர், இரக்கம் நிறைந்தவர். நம்முடைய வாழ்க்கையில தவறுகள் நடக்கும் பொழுது ஆண்டவர் மீண்டும் மீண்டும் தருணங்களை தந்து நம்முடைய வாழ்க்கையை திருப்புவதற்கு தேவன் நமக்கு கிருபை பாராட்டுகின்றார். ஆனாலும் தேவன் தருகின்ற வாய்ப்புகளை நாம் தட்டிவிட்டு சொந்த விருப்பத்தில் தொடர்ந்து நடந்து கொண்டே இருந்தோம் என்றால் நாம் நிச்சயம் தேவன் நமக்கு வைத்திருக்கின்ற நோக்கங்களையும் ஸ்தானத்தையும் இழந்து விடுவோம். இதுதான் தான் கோத்திரத்தாருடைய வாழ்க்கையில் நடந்த ஒரு காரியமா இருந்தது. ஆண்டவர் அவரிடத்திலிருந்து எதிர்பார்த்தது மீண்டும் அவரிடத்தில் திரும்பி மீண்டும் தேவன் அவர்களுக்கு கொடுத்திருந்த கற்பனைகள் படி அவர் நடப்பார்கள் என்று தேவன் எதிர்பார்த்தார்கள். ஆனாலும் அவருடைய வாழ்க்கையில் அவர் எடுக்கின்ற எல்லா தீர்மானங்களும் அவருடைய சொந்த விருப்பத்திற்கு ஏற்ற விதத்தில் தீர்மானங்கள் எடுத்த ஒரு கோத்திரமாய் இருந்தார்.